கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா இருபத்தைந்தாவது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துல நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திரத்தை சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பதை நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நாம் ஒவ்வொன்றாக அலசி பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் ஏற்படுகின்ற அற்புதமான நன்மைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மாத தொடக்கத்திலே ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் மூணாம் பாவத்தில் உட்கார்ந்துட்டு ஒன்பதாவது பாவத்தை பார்க்கின்றார். பாக்யஸ்தானத்தை ஒரு சுபக்கிரகம் பார்த்தால் எதிர்பாராத தனபாக்கியங்கள் ஏற்படும் என்றது ஜோதிட விதி. ஆக ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு, துலாம் லக்னத்துக்கு யோகக்காரகனாகிய சனி பகவான் வந்து ஐந்தாம் பாவத்துல வலிமையான நிலையில உட்கார்ந்திருக்கிறார். சனி பகவான் வந்து நாலு ஐந்து கூடிய ராஜகிரகமாக திகழ்வதனால துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் மிகப்பெரிய ராஜயோகத்தை உண்டாக்குவான் என்பது உறுதி. ராஜயோகம் என்றால் அரசை ஆளக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் அல்லது மிகப்பெரிய பதவி பட்டங்கள் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில தேடி வந்து பல செல்வ சம்பத்துகளை எளிதாக பெறக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியத்தை ஆல்மோஸ்டால் ஒரு ராஜாவை போலே வாழக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் திகழ்கிறார். சனி பகவான் மக்களை குறிக்கின்ற கிரகம் அல்லது மக்களை தலைவனாக அல்லது மக்கள் ஆளுகின்ற ஒரு அற்புதமான யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறது. கடந்த காலங்களில் நமக்கு சனி பகவான் கும்பத்தில் வரும்போது ஐந்தாம் பாவத்தில் இருந்து கொண்டு அவரை வந்து பதினொன்றாம் பாவத்தை ராஜயோகத்தை செய்கிறார். அதே நேரத்தில் கண்டக சனியாக இருந்த காரணத்தினால், அதாவது வந்து சிம்மரா சிம்மராசியை வந்து பார்க்கறதுனால அவர் வந்து ராசியிலிருந்து ஐந்தாம் பாவத்தில் அமர்வது என்பதே மிகப்பெரிய சுபராக இருக்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை உருவாக்கி ராஜயோகத்தை உருவாக்கி ஜென்ம ஜாதகத்தில் நாலு ஐந்து கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வதனால்தான் மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்வான் என்பது உறுதியான உண்மை.
ஆனால் அங்கிருந்தபடியே சனி பகவான் சிம்மத்தை பார்க்கறதுனால் சிம்மம் என்றால் அரசு, அரசு சார்ந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்பட்டாலும் நிறைய பேர் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு முதலமைச்சராக இருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையாகி திடீர்னு அந்த முதலமைச்சர் பதவியிலேருந்து அவர் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு அமைச்சராக இருப்பாங்க, ஏதோ ஒரு குற்றச்சாட்டின் காரணத்தினால வெளியே வர வேண்டியதாக ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த சனி பகவான் சூரியனை பார்க்கும்போது ஏற்படுகின்ற ஒரு அவல நிலை. ஏன்னா காரணம் ரெண்டு ராஜகிரகங்கள் தரக்கூடிய நிலைகள் இருக்கின்ற பட்சத்தில் சனி பகவான் சூரியனை பார்க்கும்போது அனைத்தும் இழந்து விடுவார். ஆக இது அரசு அடிக்கடிக்கு பறிபோகும் நிலைகள் ஏற்படும். அரசாந்த உத்தியோகங்கள் இருந்தாலும் சம்பந்தம் இல்லாத குற்றச்சாட்டுத்தினால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை என்பது அவங்களுக்கு ஏற்படுகிறது. தனாதிபதி, அதாவது ரெண்டு ஏழு கூடிய தனாதிபதி களத்திராதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் வந்து நமக்கு ராசிக்கு வந்து பத்தாம் பாவத்துல நீச்சம் அடைகிறது என்பது நல்லதில்லை. காரணம் என்றால் தனாதிபதி நீச்சம் அடைகிறதுனால உங்க ஜென்ம ஜாதகத்தில் நீச்ச பங்கம் இருந்தால் அது வேற விஷயம், நமக்கு எதிர்பாராத தனயோகம் கொடுக்கும். ஆனால் பொதுவாக வந்து நமக்கு தனாதிபதி நீச்சம் அடைகிறதுனால எதிர்பார்த்த தனத்தை நம்ம சம்பாதிக்க முடியாது, குடும்பத்தில் கௌரவம் கிடைக்காது, நம்மளுடைய சொல் சொல்வாக்கு செல்வாக்குக்கு குறை ஏற்படும். ஏழாம் பாவம் சம்பந்தப்படுறதுனால குடும்பத்திலே கலகங்கள் உண்டாகும். மனைவியின் மூலமாக நம்ம ஜீவனத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். மனைவி மூலமாக ஏழு கூடயும் பத்தில் இருக்கிறாருன்னா மனைவி மூலமாக எதிர்பாராத ஒரு பூமி, மாமனார் ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். அது ஒரு வகையிலும் நமக்கு வந்து ஒரு தொந்தரை கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். ஆனால் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத மிகப்பெரிய செல்வத்தை அடைவீர்கள். ராசிக்கு வந்து மூணு எட்டு கூடியவனாக இருக்கின்றார் குரு பகவான். ஏன்னா குரு பகவான் துலாம் லக்னத்து துலாம் ராசி பொறுத்தவரை அவர் வந்து அசுர கிரகத்துக்கு வந்து பகையான ஒரு கிரகமாக இருக்கிறதுனால அஷ்டமத்தில் இருந்துன்னு நமக்கு யோகத்தை தான் செய்கிறார். காரணம் என்றால் அஷ்டமத்தில் இருந்துன்னு உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரெண்டாம் பாவத்தையும் பார்க்கிறார், நாலாம் பாவத்தையும் பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான கோடி பார்வை, அது குரு பார்வை கோடி நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. தனஸ்தானத்தை பார்க்கிறதுனால் எதிர்பாராத செல்வ சம்பத்துகளை தேடி வரும். நம்ம எங்கே சென்றாலும் நம்மளுடைய வாக்குக்கு ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வு, லாபம், வாக்கின் மூலமாக ஒரு நன்மை பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக எதிர்பாராத தனவாக்கிய தனலாபங்கள் என்பது நமக்கு வியாபாரத்தின் மூலமாக முடியும் என்பது. நாலாம் வீட்டையை பார்க்கறதுனால நம்ம ஒரு இடம் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது, நீண்ட வருஷங்களாக வீடு கட்டலாம்னு நினச்சோம், கட்ட முடியல, கட்டக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம்னு நினச்சோம், அது வாங்க முடியல, அது மாற்றக்கூடிய யோக நிலை. அது போன்ற பல நல்ல நிலைகள் கொடுக்கிறது. ஆறாம் பாவத்தில் ராகு இருக்கிறது என்பது மிக நன்மை தரும்.
ஆறாம் பாவத்தில் ராகு என்பது கேத்து நம்ம விட்டுட்டாலும் கூட கேத்து பன்னெண்டாம் வீட்டில் அயனசைன ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பாவக்கிரகம் நமக்கு சுகப்படுறதுல இடைஞ்சல் ஏற்படும். இருந்தாலும் ஆறாம் பாவத்தில் ராகு வந்து ராஜயோகம் செய்யுவான். ஆகும் துலாம் ராசி அன்புல கடந்த ஒரு வருஷமா நாம எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கவில்லை என்றால், ஜென்ரல் ஐந்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து ஐந்து வந்து நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் வலிமை இருந்திருக்கிறார். ஸோ அப்போ நீங்கள் பூர்வ புண்ணியத்தில் வந்து நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய புண்ணிய புண்ணியங்களை பண்ணியிருக்கீங்கன்றது. அப்போ தான் சந்திர ப சனி பகவான் வந்து ஐந்தாம் பாவத்தில் வரும். ஐந்தாம் பாவத்தில் வலிமை இருக்கிறத குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்றது பொருள். மக்களுக்கு நல்ல தொண்டு செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். எப்போ பார்த்து மக்களை சார்ந்த ஒரு கவலையாகவே இருந்திருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் சார்ந்த விஷயங்களாலேயே அதிகமாக நீங்கள் செலுத்திருக்கீங்கன்றது பொருளாகிறது. ஆக அந்த பூர்வ புண்ணியத்தின் வழியாக நீங்கள் இந்த ஜென்மத்தில் பல தொழில் ஸ்தாபனங்கள் நிறுவி பல மக்கள், அதாவது நிறைய வேலையாட்களை கொண்டு அல்லது அவங்கள மூலமாக நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை உங்களை உருவாக்குகிறது என்பது உறுதியான உண்மை. ஆறாம் பாவத்தில் ராகு வருது என்பது அரசாளும் யோகத்தை தருகிறது. ஆறில் ராகு இருந்தாலும் மூணு ஆறு பதினொன்று ராகு இருந்தால் கோச்சார ரீதியாக அந்த காலகட்டங்களில் சாதாரணம் இருந்தவனுக்கு கூட ஏதோ சரஸ் சரஸ்வதி சபதத்தில் வந்து நம்ம வந்து சிவாஜி கணேசன் அவருக்கு வந்து மாலை போட்ட மாதிரி அது சாதாரணம் இருந்த ரோட்டில் போயிட்டு இருந்தவங்க கூட ஒரு பதவி யோகம் தேடி வரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. ஆறில் ராகு வந்து யோகம், ஐந்துல சனி, ஆறில் ராகு, இந்த ரெண்டே போதுமானது மிகப்பெரிய நன்மை. இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. ஐந்து குடி சனி பகவான் வந்து சதயத்தில் இருக்கிறாரு ராகுனுடைய நட்சத்திரத்தில். ராகு வந்து உத்திராட்டாதில் சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த நட்சத்திர பரிவர்த்தனம் என்பது கூட மிக நன்மையானதாக யோககரமானதாக அமைந்து விடுவாக. துலாம் ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய யோகம். அடுத்து வருகின்ற மார்ச் முப்பதாம் தேதி வரை அவங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது போலவே பாதத்தை தரக்கூடிய குரு பகவான் நமக்கு அஷ்டமத்தில் மறந்துட்டு நல்ல சுப பார்வைகள் மூலமாக நமக்கு மேலும் மேலும் செல்வ சம்பத்துகளை கூட்டி தருகிறார். பிரச்சனை என்பதே கிடையாது, ஒரு ப்ராப்ளம் இல்லை. செவ்வாய் நமக்கு பதினொன்றாம் பாவத்தில் இருந்து எதிர்பாராத தனலாபங்கள் நமக்கு அள்ளி தருகின்றது. அதாவது பத்தாம் பாவத்தில் இருந்து கொண்டு அரசியல், அதாவது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில், செவ்வாய் சூரியன் சனி இந்த மூணு கிரகங்களும் பலமாக இருந்த பட்சத்தில் நீங்கள் அரசியல் ரீதியாக பொது வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல பேரும் புகழும் பெற்று நல்ல பதவி உயர்வு நிலைகள் அடையிறதுக்கு உண்டாகிற வாய்ப்பு என்பதை ஏற்படுத்திவிடும். ஆக மொத்தத்தில் டிசம்பர் மாதம் கிரக நிலைகள் நமக்கு துலாம் ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை அள்ளித்தரதுன்றதுல மாற்று கருத்து இல்லை, மாற்று கருத்து இல்லை. எதிர்பாராத ஐஸ்வர்யங்கள் நமக்கு அள்ளித்தருதுல, அதாவது மாத கடைசியில் செல்லும் போது நமக்கு நம்ம ஒரு யோகத்தை தந்துவிடும் என்ற அற்புதமான கருத்தை மனதிலே கொண்டு துலாம் ராசி நம்மளுக்கு அதிருஷ்டமான வாய்ப்புகளை அள்ளி தரதில் டிசம்பர் மாதம் மிகு உன்னதமாக நமக்கு செயல்படுகிறது என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வே ஜனா சுகினோ பவந்தி.